அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கட்டுரை பூங்கா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் கார்த்திகா கணேசர் அவர்கள் எழுதிய மனிதனும் எழுத்தும் என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் மனிதனும் எழுத்தும் கட்டுரை கார்த்திகா கணேசரால் எழுதப்பட்டு பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி ஐந்தில் ஏடிபிசி வானொலியில் அவரால் வாசிக்கப்பட்ட கட்டுரையாகும். கட்டுரை பூங்கா, மனிதனும் எழுத்தும். எழுதியவர் கார்த்திகா கணேசர். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. மனிதனானவன் மிருக நிலையிலிருந்து வேறுபடுத்துவதற்கு முதல் காரணமாக இருந்தது அவனது குரல் வளையில் மாற்றமாகும். அம்மாற்றத்தால் அவனால் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருந்தது. தொடர்பு கொண்டு பேசுவதாலேயே அவன் பல காரியங்களை சாதிக்க முடிந்தது. மனித வளர்ச்சி பேசுவதுடன் நின்றுவிடாது தான் கண்டவற்றை கைகளை கொண்டு வரைந்தான். அதை இன்றும் நாம் மலை குகைகளிலே காணக்கூடியதாக உள்ளது. கையின் உதவி கொண்டு வரையத் தொடங்கிய முயற்சியும் வளர்ச்சியும் மனிதனிடம் எழுத்துருவை தோற்றுவிக்க அடிப்படையாக அமைந்தது. தனக்கு வேண்டியவற்றை நினைவிலே மட்டும் பதித்து வைத்திருந்தால் போதாது, அதனை எழுத்துருவிலும் பதிக்க வேண்டும் என்ற தேவையும் காலப்போக்கில் ஏற்பட்டது. களிமண்ணால் செய்த படிமங்களிலே அவை ஈரமாக இருக்கும் போதே குச்சிகளால் எழுதி காய வைத்து அல்லது சூளையில் சுட்டு அவற்றை பத்திரப்படுத்தும் பழக்கம் கால ஓட்டத்தில் ஏற்பட்டது. இவற்றில் காலத்தால் அழிந்து போகாதவை சில இன்றும் தொல்பொருள் காட்சி சாலைகளிலே காப்பாற்றப்பட்டு வருகின்றது. இவை பல ஆராய்ச்சிகளுக்கும் உதவுவனவாகவும் உள்ளன. இந்த எழுத்தின் உருவும் அவர்கள் எதில் அவற்றை எழுதி வைக்கிறார்கள் என்பதை பொறுத்து எழுத்தின் உருவம் வளைந்து கொடுக்க வேண்டியிருந்தது. நாகரிகம் வளர வளர யாவற்றையும் எழுத்து கணக்கில் வைக்க வேண்டும் என்ற அத்தியாவசியம் ஏற்பட்டது. நாகரிக வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் வளரும் போது வியாபாரம் பெருகுகிறது. வியாபாரத்துக்கு முக்கியமாக வேண்டியிருப்பது கொடுக்கல் வாங்கல் பற்றிய கணக்கு வழக்கு. கணக்கினை சரியாக வைக்க வேண்டுமானால் யாவற்றையும் வாய்மொழியால் வைத்திருக்க முடியுமா? அதனால் எங்கோ எழுதி வைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
அரசுகள் தோன்றி ராச்சிய பரிபாலனம் போன்ற பல விஷயங்களின் மேம்பாடும் எழுத்தறிவை மேலும் வளர்த்தது. இன்று போல் யாவரும் எழுத படிக்க தெரிய வேண்டும் என்ற நிலை அன்று இருக்கவில்லை. படிப்பதென்பது சமுதாயத்தில் ஒரு சிலராலேயே முடியுமான காரியமாக இருந்தது. இன்று போல் என போல் பாயிண்ட் பேனாவும் தாளும் இருந்த காலமா அது? எமது முன்னோர்கள் குருத்து பனையோலியை நறுக்கி எடுத்து அதற்கு மஞ்சள் பூசி அதிலே எழுதினார்கள். அவற்றை நூல் கொண்டு கட்டி வைத்தனர். ஓலைக்கு மஞ்சள் பூசுவது அவற்றை பூச்சிகள் அரிக்காமல் இருப்பதற்காக. இதை ஏட்டுச்சுவடி என்பார்கள். இதில் எழுத்தாணி கொண்டுதான் எழுத முடியும். இந்த எழுத்தாணியை கொண்டு எழுதும் போது இக்கன்னா, இட்டன்னா, இச்சன்னா போன்ற எழுத்துகளுக்கு குத்துகள் போட முடியாது. இதற்கு காரணம், நாம் குத்துகளை போடும் போது ஓலையினாலான ஏட்டுச்சுவடியிலே துளை ஏற்பட்டுவிடும். இதனால் ஓலையினாலான ஏட்டுச்சுவடியிலே குத்து முறி எதுவும் காணப்படாது. தமிழ் தெரிந்த யாவரும் ஏட்டுச்சுவடிகளில் இருக்கும் தமிழை படித்து விடலாம் என்றும் சொல்ல முடியாது. குத்து முறி எதுவும் இல்லாத இந்த தமிழ் எழுத்துக்களை வாசிப்பதற்கு ஒரு தனித்திறன் வேண்டும். உதாரணத்திற்கு முந்த நாள் என எழுத வேண்டுமானால் இன்னன்னாவிற்கு இருக்க வேண்டிய குத்து இராது. இதனால் வாசிப்பவர் அச்சொல் என்ன சந்தர்ப்பத்தில் எழுதப்பட்டது என்பதை புரிந்து கொண்டு அதற்கிசைவாக இச்சொல்லை உச்சரித்து பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக நேரடியாக இதனை வாசிக்க நேரின் அது முனத நாள் என்றே இருக்கும். இவைகளெல்லாம் வசன நடை கைவந்த பின்பான நிலை. இவ்வசன நடை பிற்பட்ட காலத்திலேயே வந்தது. அதற்கு முன்னாலேயெல்லாம் மனனம் பண்ணக்கூடிய செய்யுள் கவிதை உருவிலேயே எல்லாம் இருந்தது. இதை பாவிப்பவர்கள் பலரும் தமக்கு தேவையானவற்றை மனனம் பண்ணி வைத்திருப்பர். எனது பாட்டியின் தந்தையார் ஓர் ஆயுர்வேத வைத்தியர். இவரிடம் இந்த ஓலைச்சுவடிகள் வைத்தியத்திற்கு வேண்டியது இருந்தது. தந்தையாருக்கு கண்ணிலே வெள்ளை பூத்து வந்தது. அதுதான் இந்த நாற்பது நாற்பத்தி ஐந்து வயதுகளில் நாம் வாசிப்பதற்கு பாவிக்கும் கண்ணாடி போடும் காலகட்டம் அது. அப்பொழுதெல்லாம் இப்பொழுது மாதிரி கண்ணாடி இருந்ததா? அல்லது அப்படி அந்த காலத்து கண்ணாடி கொண்டு இந்த ஏடுகளைத்தான் படித்துவிட முடியுமா? பாவம் கிழவர் மகளின் உதவியை நாடினார். பாட்டியும் அவற்றை வாசித்து மனனம் பண்ணி கொண்டார். பிற்காலத்தில் பாட்டியிடம் பலர் வைத்திய உதவி பெற வருவதுண்டு. பாட்டி பாட்டாகவே மூலிகைகளின் பெயரை பாடி குடிநீர் கடையில் வாங்க வேண்டிய பொருட்களை சொல்லிவிடுவார்.
இங்கு நாம் கவனிக்க வேண்டியது பாட்டி மனனம் பண்ணி வைத்து பாடியதை. காரணம், ஓலைச்சுவடி பிரதி எடுப்பதென்பது பெரிய கஷ்டமான வேலை. இதனால் பலரும் அன்று மனனம் பண்ணவே கற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு ஏட்டுச் சுவடிகளில் எழுதி வைத்த பாடல்களே இன்றும் எமது வழிபாட்டுக்குரிய தேவாரங்கள். பல நூற்றாண்டு காலமாக இதை வாய் வழியாகவே கேட்டு மனப்பாடம் பண்ணி வருகிறோம் அல்லவா? அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கை கதையான பெரிய புராணத்தை ஏட்டிலிருந்து பெரிய புராணமாக நூலிலே பதிப்பித்தவர் ஈழத்து நல்லூரைச் சேர்ந்த ஆறுமுக நாவலரே. இன்றெல்லாம் நாம் தமிழரின் நாகரிக சின்னம் என பெருமை பேசும் கம்பராமாயணமும் திருக்குறளும் சிலப்பதிகாரம், அகநானூறு, புறநானூறு முதலியனவும் புலவர்கள் பண்டிதர்கள் என்போரிடம் இருந்த ஓலைச்சுவடிகளே. பிற்காலத்தில் பலரால் முயன்று சேர்க்கப்பட்டும் பதிப்பித்தும் நூலுரு பெற்றன. தமிழ் தாத்தா என போற்றப்படும் உ வே சாமிநாதையர் நூல் நிலையம் ஒன்று அடையாறில் உண்டு. இதை ஒரு நாள் பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. இவர் சிலப்பதிகாரத்தை பதிப்பிப்பதற்காக கால்நடையாக தமிழ்நாடு முழுவதும் தெரிந்து சேர்த்த ஓலைச்சுவடிகளை நான் அங்கு கண்டேன். அவற்றையெல்லாம் அவர் ஒப்பு நோக்கி அவர் எடுத்த கையெழுத்து பிரதியும் அங்கு இருந்தது. கையெழுத்து பிரதி ஒரு பெரிய புத்தகத்தில் தொட்டு எழுதும் மை கொண்டு ஜி நிப்பால் மணிமணியான எழுத்துருவில் அதனை அவர் பிரதி பண்ணி இருந்தார். இவ்வாறு ஒரு தனி மனிதனின் உழைப்பாலேயே இன்று எமக்கு சிலப்பதிகாரம் முதலான தமிழ் இலக்கிய செல்வங்கள் கிடைத்துள்ளன. இதை பார்த்ததும் என் கண்ணில் நீர் மல்கியது. தமிழ் இலக்கியத்தை படிப்பவன் எவனும் இந்த தெய்வத்திற்கு என்றென்றைக்கும் கடமைப்பட்டவனே. இதுவரை நீங்கள் கேட்டது உரை சித்திரம், மனிதனும் எழுத்தும். எழுதியவர் கார்த்திகா கணேசர். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.